பிரம்மாண்டமாக யோசித்து கொண்டிருக்கும் கும்பராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி MEENAKSHI JOTHIDAM சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். நான் டாக்டர் அமுதா மீனாட்சி. 2026ல கும்பராசிக்கு கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 1ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்காங்க. 2ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்திற்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்காங்க. 3ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துல இருக்காங்க. 4ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல இருக்காங்க. 5ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடத்திற்கு அதிபதியா இருக்கக்கூடிய புத பகவான் 11ஆம் இடத்துல இருக்காங்க. 6ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சந்திர பகவான் 4ஆம் இடத்துலயும், 7ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் 11ஆம் இடத்துலயும் இருக்காங்க. 1ஆம் இடத்துல ராகு மற்றும் 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காங்க. ஜென்மத்துல ராகு பகவான் எப்போதுமே ஒரு மாயையை உண்டாக்குற கிரகம். ரொம்ப பிரம்மாண்டமா யோசிக்க வைப்பாரு. நாம அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். இப்போ குடும்பத்துல உள்ள பெண்களாகட்டும், நம்ம அந்த வேலை பார்த்துடலாமா இந்த வேலை பார்த்துடலாமா, நம்ம அதுல சாதிச்சிருவோமா அப்படின்னு யோசிப்போம். இல்லைன்னா மற்ற ஆண்களாகட்டும், நம்ம அந்த பிசினஸ் பண்ணலாமா இந்த பிசினஸ் பண்ணலாமான்னு அப்படின்னு நிறைய பிரம்மாண்டமா திங்க் பண்ணுவாங்க. கடைசியில ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போய் ஜாலியா சந்தோஷமா இருந்துட்டு விட்டுருவாங்க. இல்லைன்னா சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமை தான் நடக்கும். பிரம்மாண்டமா திங்க் பண்ண வைப்பாரு. ஆனா அதை செயல்படுத்துறதுங்கிறது ரொம்ப சுமாரான அளவுல தான் இருக்கும். அந்த ஒரு வேலையை செய்யக்கூடியவர் தான் ராகு பகவான். கும்பராசிக்கு ஏழரை சனி. சனி பகவான் பொதுவாவே தசாபுக்தியிலேயாகட்டும் இல்லைன்னா கோச்சாரத்துக்காகட்டும் எந்த ஒரு அமைப்பிலுமே சனி பகவான் ஃபர்ஸ்ட் நமக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்துருவாரு. நம்மளை கர்மாவெல்லாம் அனுபவிக்க வைப்பாரு. நம்மளை நல்லா அடி கொடுத்து பக்குவப்படுத்துவாரு. எல்லாம் செஞ்சுட்டு போற போக்குல கடைசியில தான் நல்லது செஞ்சுட்டு போவாரு. ஆனா அவரு கொடுக்குற நல்ல பலன்கள் வந்து நம்மளால தக்க வச்சுக்கிட முடியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலன்களை தான் சனி பகவான் கொடுத்துட்டு போவாரு. அந்த மாதிரி அமைப்பு தான் இப்ப கும்பராசிக்காரங்களுக்கும். சோ சனி பகவான் உங்களுக்கு கண்டிப்பா நல்லது செய்வாரு, போவேல செய்வாரு. ஆனா இப்ப நீங்க கவனமா இருக்க வேண்டியது அவசியம். 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதால குடும்ப உறுப்பினர்களை ஆகட்டும், நீங்க இல்லைன்னா பேச்சுவார்த்தைகளை ஆகட்டும், எந்த ஒரு விஷயத்திலுமே ரொம்ப ரொம்ப நீங்க கவனமா இருக்கணும். அதே போல ஜென்மத்துல இருக்க ராகு பகவான் பிரம்மாண்டமா யோசிக்க வைக்கிறது மட்டும் இல்லாம சில பிரச்சனைகளை வந்தாலுமே அதை பெருசாக்கிடுவாரு. புதுசா ஏதாவது காஸ்மெட்டிக் யூஸ் பண்றேன், பியூட்டி ப்ராடக்ட் யூஸ் பண்றேன், புதுசா ஏதாவது செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி முகத்திலேயோ இல்லைன்னா எதுவும் அப்ளை பண்ணி முகத்தை வந்து வம்பாக்கிறாதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ராகு பகவான் வந்து செய்ய வைப்பாரு. அதுல உங்களுக்கு பெரிய பிரச்சனை வராம எப்படி குரு பகவான் பாதுகாப்பார்னா குரு பகவானோட பார்வை உங்க ராசி மேலேயே இருக்கு. சோ இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து உங்களை காக்க போறது குரு பகவான் தான். மனசுல நிறைய குழப்பங்கள், ஒரு ஆசிலேஷன் மைண்டா இருக்கிறது, குழந்தைகளால பிரச்சனை, பூர்வீக இடத்தால பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே சரியா போயிரும். இப்பவே உங்களுக்கு சரியாயிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் வந்து 6ஆம் இடத்துக்கு போறாரு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து நீங்க சீக்கிரமாவே ரிலீஃப் ஆயிருவீங்க. யங்ஸ்டர்ஸ்க்கு லவ் அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களுக்கும் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஹெல்தியா இருக்காது. அவங்க ரிலேஷன்ஷிப் வேணுமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மைண்ட்லேயே இருக்கும். ஸோ அதுவும் உங்களுக்கு ஒரு மன தெளிவு கிடைச்சிரும். ஆன்மீகத்துல இப்ப நிறைய பேருக்கு நாட்டம் வந்திருக்கும். அதிகமா கோயிலுக்கு போறது, ஸ்லோகங்கள் மந்திரங்கள்லாம் படிக்கிறது, பாத யாத்திரை போறது போன்ற மாதிரி விஷயங்கள்லாம் செய்வீங்க. கோயிலுக்காக செய்யறது, கோவில் திருப்பணிகள் செய்யறது, கோயிலுக்காக டொனேஷன் கொடுக்கறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்ப கும்பராசிக்காரங்க செய்வீங்க. கணவன் மனைவிக்குள்ள இப்ப அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை துணை கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும். வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், புதுசா கார் வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ற எல்லாருக்குமே இது கண்டிப்பா நடக்கும் இந்த 2026 ஆண்டுல. ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும், நான் ரிசர்ச் பண்ண போறேன், ரிசர்ச்ல ஏதாவது பெருசா சாதிக்க போறேன், வெளிநாட்டுக்கு போய் படிக்க போறேன், இல்லைன்னா நான் ஒரு புதிதா ஒரு தொழில் தொடங்க போறேன், நான் வெளிநாட்டுல போய் வேலை செய்ய போறேன், இந்த மாதிரி நினைக்கிற எல்லாருக்குமே இந்த 2022 ஒரு சிறப்பான ஆண்டாவே இருக்கும். உங்க குடும்பத்துக்காக நிறைய உருகி உருகி மெழுகுவர்த்தி மாதிரி உருகி உருகி எல்லா காரியமும் செஞ்சிருப்பீங்க. ஆனா அவங்க உங்களை புரிஞ்சுக்கிடாம நிறைய காயப்படுத்தி இருப்பாங்க. அந்த காயங்களுக்கெல்லாம் ஒரு மருந்தா இருக்கிற மாதிரி இந்த 2026ஆம் ஆண்டு கண்டிப்பா இருக்கும். நிறைய பேருக்கு கலைத்துறையில ஆர்வம் உண்டாகும், அதுல சாதிக்கவும் செய்வீங்க. சினிமால நிறைய பேர் போகணும்னு சொல்லி நினைப்பீங்க, அதற்கான முயற்சியும் பண்ணுவீங்க. நிறைய பேர் ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்றது, இல்லைன்னா ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஆன்லைன்ல யூடியூப்ல சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த ஆண்டா இருக்கும். நிறைய பேர் அவங்க தொழிலே ஆகட்டும் இல்லைன்னா படிப்புலே ஆகட்டும் எல்லா விஷயத்துலயுமே ஒரு நல்ல கம்பேக் கொடுப்பீங்க. நான் வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களோட வளர்ச்சி நல்ல அசுர வளர்ச்சியாவே இருக்கும். நண்பர்களோட சேர்ந்து கூட்டு தொழில் பண்ண வேண்டாம். நிறைய பேர் இந்த வருஷம் டயட் பிளான் பண்ணிருப்பீங்க. ஆரோக்கியத்துல ரொம்ப கான்சென்ட்ரேஷனா இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு செலவுகள் ரொம்ப அதிகமா இருக்கும். ஜூன் மாசத்துக்கு அப்புறம் வரவுகள் அதிகமா இருக்கும். செலவுகளை விட வரவுகள் அதிகமா இருக்கும். சேவிங்ஸ் நிறைய பண்ணுவீங்க. தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. லேண்ட் வாங்குறது, கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்றது, அது மாதிரி சேவிங்ஸ்லாம் நிறைய பண்ணுவீங்க.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். அதிக லாபம் கிடைக்கிறத மாதிரி ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஜூன் மாசத்துக்கு அப்புறம் செலவுகளை விட சேமிப்புகளே அதிகமா இருக்கும். நீங்க நினைச்ச மாதிரி உங்களுக்கு தொழில் அமையும், வேலை கிடைக்கும், படிப்பு அமையும், திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற எல்லா நிகழ்வுகளுமே நடக்கும். எல்லாமே சுப செலவுகளாவே உங்களுக்கு நடக்கும். உங்க வாழ்க்கையில எல்லா நிகழ்வுகளுமே சுப நிகழ்வுகளாவே இருக்கும். கும்பராசிக்காரங்க உங்க வேதனைகள் எல்லாம் மறந்து சாதனை புரிவீங்க. உங்க வாழ்க்கை மென்மேலும் சிறக்க வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.